Welcome to DurgaDeviSaranam சார்பாக என் இனிய உறவுகளுக்கும் அன்பு கலந்த வணக்கங்கள். இன்னைக்கு நம்ம இந்த பதிவில் பார்க்க போறது என்னன்னா, வெற்றிலை செடியை வீட்டில் வளர்க்கலாமா கூடாதா, அப்படி நம்ம வளர்த்தால் எந்த குறிப்பிட்ட திசையில் வைத்து வளர்க்கலாம் அப்படிங்கிறத பற்றியும், வெற்றிலை செடியை நடுவதற்கு முன்னாடி எந்த குறிப்பிட்ட மங்கள பொருட்களை சேர்த்து நட்டோம் அப்படின்னா எந்த நேரத்திலும் செல்வ செழிப்பு உண்டாகும் என்பதை பற்றியும், அனைத்து வகையான வெற்றிலை பற்றியும் தகவல் முழுவதையும் தான் நம்ம இந்த பதிவில் தெளிவாக பார்த்து கொள்ள போகிறோம் சகோதரிகளே. பதிவுக்குள்ள போறதுக்கு முன்னாடி நம்ம பதிவை முதல் முறையா பாக்குறீங்கன்னா லைக் பண்ணி உங்க ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பொதுவாகவே வெற்றிலை அப்படின்னு சொன்னாலே அது ஒரு மங்கள பொருள் என்று நாம் எல்லோருக்குமே தெரியும். அனைத்து விசேஷங்களிலும் இடம்பெறக்கூடிய ஒரு முக்கியமான மங்கள பொருள் என்று நாம் அனைவராலும் பயன்படுத்தப்பட்டு வருகின்றது. பழங்காலத்தில் எல்லாம் நம் முன்னோர்கள் வெற்றிலை கொடியை நம் வீட்டு முன்வாசலில் வைத்து வளர்க்கக்கூடாது அப்படின்னு சொல்வதை கேள்விப்பட்டிருக்கோம். அது எதனால அப்படின்னு பாத்தீங்கன்னா, வெற்றிலையானது கார்ப்புத்தன்மை கொண்டது அப்படிங்கிறது நம்ம எல்லோருக்கும் தெரியும். வெற்றிலை கொடி நம்ம வீடுகளில் இருப்பதால தவறு கிடையாதுங்க. ஆனா குறிப்பிட்ட முன்வாசல் முன்னாடி வைத்தோம் அப்படின்னு சொன்னாலே கண்டிப்பாக ஏதாவது ஒரு சில தடைகள் ஏற்படுவதாக சொல்லப்படுகிறது. திருமணத்தில் தடை, இல்ல குழந்தை பாக்கியம் கிடைப்பதில் ஒரு சில தாமதங்கள், இந்த மாதிரி பிரச்சனைகள் அனைத்துமே இந்த வெற்றிலை கொடி நம்ம வீட்டோட முன்வாசலில் இருப்பதால் தான் என்று சொல்றாங்க. இப்போ பாத்தீங்கன்னா எல்லா வீடுகளிலும் வெற்றிலை கொடியானது தாராளமாக இடம்பெற்றிருக்கு. வெற்றிலை கொடியை பின்வாசலில் வைத்தால் செல்வ வளமானது நிரந்தரமாக தங்கியிருக்கும் என்று சொல்லப்படுதுங்க. ஒரு சிலர் வீடுகளில் தாராளமாக செடிகள் வைக்க இடமிருந்தால் இரண்டு பக்கமுமே வெற்றிலை கொடியை வைக்கலாம் சகோதரிகளே. சில நேரங்களில் வெற்றிலை கொடியானது வைத்தவுடனேயே வளராது. வெற்றிலை கொடியானது தழைத்து வளருவதற்கு சற்று தாமதமாக ஆனாலும் வளர்ந்த பின் அதன் கொடியானது நன்றாக படர்ந்து தழைத்து ஓங்கும். இதனால் வெற்றிலை கொடி பட்டு போற நிலைமையில் இருந்தாலும் அது பின்னர் வளரும் தன்மை பெற்று கொடிகள் அதிகமாக காணப்பட்டு அதிக அளவில் கிளை கிளையாய் வளர்ச்சி அடைந்து காணப்படும். சில நேரங்களில் வெற்றிலை கொடியானது பட்டு போற நிலைமையில் இருந்தாலும் வெளியே இருந்து வரக்கூடிய கெட்ட சக்திகளை வெற்றிலை கொடியானது உள்வாங்கி பின்பு தழைத்து வரும் என்பதை நாம் அறியலாம். இதுபோல வெற்றிலை கொடிக்கு தீய சக்தியை உள்வாங்கும் தன்மை உண்டு என்பதை இந்த பதிவின் மூலம் அறிந்து கொள்ளுங்கள் சகோதரிகளே. அதனால வெற்றிலை கொடியானது பட்டு போயிட்டே என்ற கவலை உங்களுக்கு வேண்டாம் சகோதரிகளே. மீண்டும் ஒரு செடியை வாங்கி வைத்து அதன் பலனை பெறுங்கள். மகாலட்சுமி தாயாருடைய அம்சமாக கருதப்படுவதுதான் இந்த வெற்றிலை கொடி என்று சொல்லப்படுகிறது. அப்படி இந்த வெற்றிலை கொடியை நம்ம வீடுகளில் வைத்து வளர செய்வதால் நமக்கு செல்வ செழிப்பானது என்றென்றைக்குமே நிலைத்து நிற்கும் என்பதை கடைபிடியுங்கள் நண்பர்களே. அதே மாதிரி வீட்டுல வெற்றிலை கொடி வளர்க்கும் போது அதை மட்டும் தனியாக வைத்து வளர்க்க கூடாதுங்க. வெற்றிலை கொடி அருகே பழங்கள் காய்க்கக்கூடிய செடிகளையோ இல்ல பூக்கள் பூக்கக்கூடிய பூஞ்செடிகள் பக்கத்திலேயோ வளர்ப்பது சிறந்தது என்று குறிப்பிடப்படுகிறது. இப்போ சாதாரணமாக எடுத்துக்கிட்டோம் அப்படின்னாலே வெற்றிலையோடு சேர்த்து பாக்கு, பழம், பூ இந்த மாதிரி இவைகளை சேர்த்து தான் தாம்பூலத்தில் நம்ம கொடுப்பது வழக்கம். அதுபோல வெற்றிலை கொடியை மற்ற செடிகளோடு கூட்டமாக இருக்கும் இடத்தில் வெற்றிலை கொடி வளர்ப்பது ரொம்பவே தழைத்து வரும் என்பது ஐதீகம். இப்படி வளர்த்தால் நமக்கு பல மடங்கான ஐஸ்வர்யம் கிடைக்கும் என்று சொல்லப்படுகிறதுங்க. இப்போ ஒரு செடியை எடுத்தோமானால் அது பூ பூத்து பின்னர் காய் காய்த்து பின்னர் கனியாக நமக்கு கொடுக்கும். ஆனால் இந்த வெற்றிலை கொடியில் அப்படி கிடையாது. இதில் ஆண் தன்மை இருக்கும் செடியாக இலை மட்டும் வளர்ச்சி அடைவதால் வேறொரு செடியுடன் வைத்து வளர்ப்பதால் நல்ல பலன் கிடைக்கும் என்று முன்னோர்களாலே சொல்லப்படுகிறது சகோதரிகளே. இதனால் பூக்கள் பூக்கிற செடியை பெண்ணாகவும் வெற்றிலை கொடியை ஆணாகவும் நினைத்து வளர்த்தால் வீட்டிற்கு நல்ல ஐஸ்வர்யங்களை நமக்கு முழுமையாக கொடுக்கும் என்பதில் உறுதி என்று சொல்லப்படுகிறது. இதிலிருந்து வெற்றிலை கொடியை ஏன் முன்வாசலில் வைத்து வளர்க்கக்கூடாது, அதை எங்கு வைத்து வளர்த்தால் அதிக பலன் கிடைக்கும் என்று முழுவதுமாக தெரிஞ்சிருப்பீங்க. இந்த கருத்துக்களை உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்க சகோதரிகளே. இப்படி செல்வ கடாட்சத்தை அள்ளித்தரக்கூடிய வெற்றிலை கொடியை நாம வைக்கும் போது ஒரு சில குறிப்பிட்ட விஷயங்களை கையாளணும். ஏன்னா இந்த பதிவை பார்க்கும் ஒரு சிலருக்கு வெற்றிலை கொடி வாங்கி வளர்க்கணும் அப்படின்னு ஆசை எழும் பார்த்தீங்களா? அப்படி நீங்கள் முதல் முறையாக வாங்கி வெற்றிலை கொடியை நடுபவர்கள் இப்போ நான் சொல்ல போகிற குறிப்புகளை பின்பற்றி வாங்கி வச்சீங்கன்னா கண்டிப்பாக நம்ம வீட்டில் செல்வ செழிப்பானது நிலைத்திருக்கும். அதே மாதிரி கெட்ட சக்தியினுடைய தாக்கம் என்பது அறவே ஒழிந்து போகுங்க. வெற்றிலை கொடியை நீங்கள் மண்ணிலும் வச்சுக்கிடலாம், இல்லை தொட்டியிலும் வைத்து வளர்க்கலாம். இப்படி இந்த செடியை வாங்கி நடும்போது உங்களுடைய குல தெய்வத்தை மனதார வேண்டி குழி தோண்டி இப்போ நான் சொல்ல போகிற அந்த பொருளை போட்டு வளர்ப்பது சிறப்பு. அது என்ன பொருள் அப்படின்னு பார்த்தா 1 ரூபாய் நாணயம் என்று 3 நாணயம் எடுத்து இதன் கூட கொஞ்சமா மஞ்சள் குங்குமம் சேர்த்து பின்னர் பசும்பால் ஒரு ஸ்பூன் சேர்த்து நாம் வைக்கும் வெற்றிலை கொடியின் அடியில் வைத்து நட்டு வைத்தால் அந்த வெற்றிலை கொடியானது நன்றாக வளர்ச்சி அடைந்து ஒரு மங்களகரமான ஐஸ்வர்யத்தை நமக்கு வாரி வழங்கி கொடுப்பதோடு செல்வ வளமானது நம் வீட்டில் எப்போதும் முழுமையாக நிலைத்திருக்கும் என்பதில் சந்தேகமே இல்லைங்க. வெற்றிலை கொடியை நடுவதற்கு குழி தோண்டும் போது மகாலட்சுமி தாயாரை நினைத்து ஓம் மகாலட்சுமி தாயே போற்றி என்று சொல்லி வணங்கி வெற்றிலை கொடியை நட்டு வையுங்கள். மேலும் இந்த செடியை எந்த திசையில் வைக்கணும் அப்படிங்கிறதையும் தெரிஞ்சுக்கோங்க. ஏன்னா செடிகள் வளர்ப்பதின் மூலம் நமக்கு பலவிதமான நன்மைகளையும் தந்தாலுமே ஒரு சில திசைகளில் வைத்து வளர்த்தால் அதனால் நமக்கு கூடுதல் பலன்கள் கிடைக்கும் என்று நம்பப்படுகிறது. நம்ம வீட்டில் வெற்றிலை கொடியை வைக்கும்போது நம் வீட்டின் வடகிழக்கு மூலையில் இந்த செடியை குழி தோண்டி நட்டு வச்சிடுவது ரொம்ப சிறப்பை தரும். அப்படி தொட்டியில் வைக்கிறவங்க வடகிழக்கு மூலை எது என்று தெரிஞ்சுக்கிட்டு வைத்தால் நல்ல பலன்களை கிடைக்கும். போதுமான இடம் வசதி இல்லை அப்படின்னு சொல்றவங்க வடக்கு திசை இல்லை மேற்கு திசையிலும் வெற்றிலை செடியை வைக்கலாம். முடிந்தளவு வீட்டின் தெற்கு திசையில் மட்டும் வெற்றிலை செடியை நட்டு வைக்காதீர்கள். நம்ம வீட்டில் நெல்லி மரம், துளசி செடி இருப்பது எவ்வளவு நல்லதோ அதே மாதிரி தான் இந்த வெற்றிலை செடியும் என்பதை தெரிஞ்சுக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். மீண்டும் அடுத்த பதிவுடன் சந்திக்கும் வரை உங்கள் சகோதரியான DurgaDeviSaranam.